சொல்லுது, பெட்ரோல் டீசல் விலையால எந்த விஷயம் ஏறாது, மக்களுக்கு பாதிப்பு இல்லை. அது யாருக்கு பாதிப்பு இல்லைன்னா, இந்த அதானி பிளைட் இருக்கு பாருங்க, அதானியோடைய தனி விமானம், அதுல உலகத்தை சுத்தி பார்த்தாரு பாருங்க நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி, அவருக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா எல்லாத்தையும் அதானி பார்த்துக்குவார். ஏன்னா அவருக்கு தான் நாட்டை கைகளை கொடுத்துட்டாங்கல்ல. ஆனா யாரு பாதிக்கப்படுவா? ஒரு நாலு இடத்துல கொண்டு போய் சரக்கு போட்டுட்டு வர்றதுக்கு திருப்பூர்ல இருந்து ஒரு தொழிலாளி போவான். ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு போறவன் இன்னைக்கு நான்.
நம்ம கிட்ட வந்து நிப்பானா? இன்னொன்னு சொல்லவா, Food Corporation India, Food Corporation இந்தியாவுடைய நாற்பது சதவீத கொடவுனு அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன திமிருடா உங்களுக்கு, என்ன தைரியம், என்ன தெனாவட்டு இருந்தா மக்களினுடைய அனைத்து வளங்களையும் கார்பரேட்டுகளுக்கு கை வழிட்டு கால் கழுவிட்டு இருப்பீங்க. கேட்க ஆள் இல்லைன்னா களம் இறங்குவோம், களமாடுவோம், வென்றெடுப்போம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.